வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது தமிழக வரலாறும் பண்பாடும் அப்படின்ற தலைப்பிலான தொடர் காணொலி வரிசையில் திணை வாழ்வியல் பற்றி பார்க்க போகிறோம். இந்த திணை வாழ்வியல் அப்படின்னா என்ன, அதில் முக்கியமாக வந்து களவு வாழ்க்கை அப்படின்னா என்னன்றதை பற்றி கொஞ்சம் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திணை வாழ்வியல் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி திணை என்ற சொல்லுக்கு என்ன பொருள் பார்த்துருவோம். சொல் அடிப்படையில் உயர்திணை அக்ரின்ட்டு ரெண்டு விதமாக வந்து பிரிப்பாங்க. ஆனால் நாம் பார்க்க போகிற திணை அப்படின்றது பொருள் பாகுபாட்டு அடிப்படையில் வரக்கூடிய திணை. பொருள் பாகுபாட்டு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அகத்திணை புறத்திணைன்னு ரெண்டாக பிரிப்பாங்க. இதில் அகத்திணையில் தான் நாம் பார்க்கக்கூடிய இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லப்படக்கூடிய இது மாதிரி வரக்கூடிய திணைகள் எல்லாமே இடம்பெறும். அந்த திணைகளில் அதாவது மக்கள் வாழக்கூடிய அந்த இடங்களில் அவங்களுடைய கண் பண்பாடு, கலை, கலாச்சாரம் இதெல்லாம் வந்து எப்படி இருந்தது, எப்படியெல்லாம் நம்முடைய தமிழர்கள் அக வாழ்க்கையை வாழ்ந்தாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். நாம் பார்க்குற இந்த அகத்திணையில் வரக்கூடிய அந்த திணை என்ற சொல்லுக்கு குலம், நிலம், ஒழுக்கம் அப்படின்லாம் கூட நம்ம தமிழ் அறிஞர்கள் வந்து பொருள் சொல்கிறாங்க. சரி, தமிழர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இனத்தவர் வந்து வாழ்ந்த அந்த வாழ்க்கைக்கான அடையாளங்களை இலக்கியங்களாக, கல்வெட்டுகளாக, செப்பேடுகளாக பல வகைகளில் வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட தொல் பழங்கால மக்களுடைய வாழ்க்கை முறை எல்லாமே வந்து ரொம்ப பண்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம முன்னாடி பார்த்த காணொளிகள்லாம் பார்த்தோம். அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்கள் வந்து நாகரிக பண்பாடு வளர்ச்சி அடைகிறாங்க. அவங்க வாழக்கூடிய வாழ்க்கை முறை இன்னும் மேம்படுது. அவங்க இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மேம்பட்ட சமூகமாக வாழ ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா தொடக்க காலத்துலாம் பார்த்தீங்கன்னா நாடோடி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு கற்களை பயன்படுத்தி வேட்டையாடுவதற்கும் இன்னும் பிற உழவு தொழில் செய்கிறதுக்கும் அந்த கற்களை புதிய கற்கால கருவிகளாக பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் உலோகங்களை பயன்படுத்துகிறாங்க. இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்து வர வரக்கூடிய அந்த மக்கள் தான் வந்து சங்ககாலம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழக்கூடிய மனிதர்களாக மாறுறாங்க. அப்படிப்பட்ட அந்த சங்க காலம் என்று சொல்லப்படக்கூடிய காலத்தை நம்ம உண்மையிலேயே வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வரலாற்று காலம்னும் சில அறிஞர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தான் வந்து தமிழர்கள் நாகரிக வளர்ச்சியில் ஒரு முழுமை அடைந்த மனிதர்களாக இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சேர, சோழ, பாண்டியர்கள் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. மிகச்சிறந்த ஆட்சியாளர்களாக அவங்க இருக்காங்க.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா சேர மன்னன் வஞ்சி என்ற நகரத்தை தலைநகரமாக வச்சு ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கான். சோழன் பார்த்தீங்கன்னா காவேரி பூம்பட்டினம் என்று சொல்லக்கூடிய புகார், பூம்புகார்னு கூட சொல்லுவாங்க. அந்த ஊரை தலைநகரமாக வச்சு ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கான். பாண்டிய மன்னன் மதுரையை தலைநகரமாக வச்சு ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கான். இந்த மூன்று வேந்தர்களும் மிகச்சிறப்பாக இந்த தமிழக நிலப்பரப்பை ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த முழுமையான இந்த மூவேந்தர்கள் ஆட்சி பண்ணக்கூடிய இந்த பகுதியை தமிழ் மொழி பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய பகுதியாக பார்க்குறாங்க. அதனால் இதை தமிழ்நாடு என்று அழைப்பதற்கான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் அந்த காலத்தில் அப்படி தான் அழைச்சிருப்பாங்கன்னும் நம்ம நம்பும்படியாக நிறைய ஆய்வாளர்கள் நிறைய தகவல்களை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழர் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லையும் வந்து பயன்படுத்துகிறாங்க. தமிழ் பேசக்கூடிய மக்களை தமிழர் அப்படின்றும் பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி நம்முடைய அந்த காலத்தில் வாழ்ந்த தமிழர்களுடைய அந்த உயிரோடும் உணர்வோடும் வாழ்வோடும் கலந்த ஒன்றாக தமிழ் மொழி இருந்திருக்கு. அந்த தமிழ்நாடு, தமிழ்மொழி, தமிழர் என்று சொல்லக்கூடிய இந்த மூணும் தமிழருடைய நாகரிகத்தினுடைய பண்பாட்டினுடைய அடித்தளமாக, அடிநாதமாக நாம் பார்க்குறோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த தமிழ் மொழியில் சங்க இலக்கியங்கள் மிக குறிப்பிடத்தக்கது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஏன் அப்படின்னா நம்முடைய தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு அடையாளங்கள் எல்லாமே அந்த சங்க இலக்கியங்களில் தான் இருக்குது. சரி, இந்த மூன்று வேந்தர்களில் சங்க இலக்கியம் என்ற ஒன்று வளர்வதற்கு நமக்கு கிடைக்கிறதும் காரணமாக இருந்து யாருன்னா நிச்சயமாக வந்து பாண்டிய மன்னன் தான். ஏன்னா இந்த பாண்டிய மன்னன் சங்கம் என்ற ஒன்று வச்சு அதில் சிறந்த புலவர்களை அமர்த்தி பாடல் எழுதக்கூடிய சிறந்த புலவர்கள் யார் யாருன்னு அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்களுடைய பாடல்களை எல்லாம் திரட்டி பின்னால் வந்து எட்டு தொகை பத்து பாட்டு என்று சொல்லக்கூடிய இந்த தொகுப்பு நூல்கள் அல்லது தனிப்பட்ட பாடல்கள்லாம் வந்து ஓலைச்சுவடிகளாக நம்ம கையில் கிடைக்கிறதுக்கும், பின்னால் வந்த அதாவது வெள்ளைக்காரங்க வந்து ஆங்கிலேயர்கள் இங்கே வந்து அச்சு எந்திரத்தை நிறுவன பிறகு இந்த ஓலைச்சுவடிகளில் இருக்கக்கூடிய அந்த பாடல்கள்லாம் வந்து நூல்களாக, அதாவது புத்தகங்களாக வெளிவந்து இன்றைக்கி நம்ம கையில் வந்து டிஜிட்டல் யுகத்தில் கணினியில் பார்க்கக்கூடிய வகையிலே கூட இன்றைக்கி கிடச்சிருக்கு. அப்போது அந்த சங்க இலக்கியங்கள் தமிழ்நாட்டுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய, பண்பாட்டை சொல்லக்கூடிய சங்க இலக்கியங்கள் இன்றைக்கி நம்ம கையில் கிடச்சிருக்கு அப்படின்னா நிச்சயமாக அதற்கு வந்து பாண்டியர்களுக்கு நிச்சயம் நம்ம வந்து நன்றி சொல்லணும். சரி, சங்க இலக்கியங்களை வச்சுட்டு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூவேந்தர்களுடைய ஆட்சி முறை, அது மட்டும் இல்லாமல் குறுநில மன்னர்கள் எப்படி ஆட்சி பண்ணாங்க, ஆட்சியாளர்களில் இருக்கக்கூடிய பிரிப்பு முறை என்னென்ன இருந்தது, மக்களை எப்படியெல்லாம் பிரிச்சிருந்தாங்க, புலவர்களுடைய பங்கு எந்த அளவுக்கு இருந்தது, கலைஞர்கள் எந்த அளவுக்கு வந்து பொதுமக்களோடும் ஆட்சியாளரோடும் ஒருங்கிணைஞ்சு இருந்தாங்க, இது போன்றது எல்லாமே நம்ம சங்க இலக்கியங்கள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தான் சங்ககால மக்கள் தாங்கள் வாழக்கூடிய அந்த நிலத்தினுடைய இயல்பை ஒட்டி வாழ்க்கை முறையை அமைச்சிட்டு இருக்காங்க. இடமும் காலமும் ரொம்ப முக்கியமான ஒன்றாக அந்த காலத்தில் வந்து இருந்திருக்கு. அதனால் அதை வந்து முதற்பொருள் அப்படின்னு தமிழர்கள் அழைச்சிருக்காங்க. இடமும் அதே மாதிரி காலமும், நம்ம எங்கே இருக்கோம், எந்த காலங்கள்லாம் வந்து அந்த நிலத்துக்கு பொருந்தியதாக இருக்குன்றதை பொறுத்து அங்கே மனிதர்களை வந்து சிறப்பாக வாழ்ந்திருக்காங்க. சரி, சங்க இலக்கியங்களில் வரக்கூடிய முக்கியமான அம்சங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இலக்கணப்படி பார்த்தோன்னா கூட முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அக இலக்கியங்களில் நீங்கள் இதை பார்க்கலாம். இந்த முதற்பொருள் அப்படின்னா என்னன்னா, நிலமும் பொழுதும் முதற்பொருள். என்னென்ன நிலங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்து பகுதிகளையும் நம்ம நிலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். குறிஞ்சின்றது மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லைன்றது காடும் காடு சார்ந்த இடமும், மருதம்ன்றது வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல்ன்றது கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை என்பது மணலும் மணல் சார்ந்த இடமும், மலர் சுரமும் சுரம் சார்ந்த இடமும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நிலம்னு சொல்கிறோம். ஐவகை நிலங்கள். அதாவது மக்கள் வந்து மலை மேலேயும் காடுகள்லையும் வயல்வெளியிலையும் கடற்கரையோரத்துலேயும் அதே மாதிரி காஞ்சி போன இடங்கள்ல வந்து, அதாவது காட்டுக்கும் மலைக்கும் நடுவில் காஞ்சி போன இடங்கள்லையும் வாழ்ந்திருக்காங்க. சரி, இவங்க வாழ்ந்த காலகட்டத்தில் பொழுதுகள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு விதமான பொழுதுகளை சொல்கிறாங்க. ஒன்று சிறு பொழுது, இன்னொன்று பெரும்பொழுது. இந்த சிறு பொழுது அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு நாளை ஆறாக பிரித்து ஆறாக கூறு போட்டு அதை சிறு பொழுது அப்படின்னு சொல்லி வகைப்படுத்துகிறாங்க. பெரும்பொழுது அப்படின்னா ஒரு ஆண்டை, ஒரு வருஷத்தை என்ன பண்ணுறாங்க, ஆறாக பிரித்து அதை பெரும்பொழுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சிறு பொழுதுகள் அப்படின்றதுல என்னெல்லாம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம், வைகறை, இந்த ஆறு சொல்கிறாங்க. அதே மாதிரி பெரும்பொழுது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, கார்காலம், குளிர்காலம், முன்பனி காலம், பின்பனி காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம், இப்படி ஆறாக வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த சிறு பொழுதுகளுக்கு இப்போ இருக்கக்கூடிய கால அடிப்படையில் நம்ம ஒரு மணி ரெண்டு மணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கால அடிப்படையில் நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தான் நான் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்றவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ சிறு பொழுதில் பார்த்தீங்கன்னா காலை அப்படின்றது ஆறு மணி முதல் பத்து மணி வரை.
காலையில். நண்பகல் பத்து மணி முதல் இரண்டு மணி வரை. ஏற்பாடுன்றது ரெண்டு மணி முதல் ஆறு மணி வரை. மாலைன்றது ஆறு மணி முதல் பத்து மணி வரை. யாமம்ன்றது பத்து மணி முதல் ரெண்டு மணி வரை. வைகரைன்றது ரெண்டு மணி முதல் ஆறு மணி வரை. இதுதான் வந்து சிறு பொழுதுகளாக நம்முடைய தமிழர்கள் பிரித்து வச்சுருக்காங்க. சரி, இதெல்லாம் சொல்கிறீங்களே, இது இது இந்த பெயர்களை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது அப்படின்றவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ காலைன்னா கதிரவன் தோன்றிய பிறகு, பகல் பொழுதினுடைய முன்பகுதி, விடியற் காலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நம்ம காலைன்னு சொல்கிறோம். ஆறு மணி முதல் பத்து மணி வரை. அப்புறம் நண்பகல் சொல்கிறோம் இல்லையா, நண்பகல்ன்றது பகல் பொழுதுடைய நடுப்பகுதியை நண்பகல் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஏற்பாடு அப்படின்னு சொல்கிறீங்களா, அது என்னது, புது சொல்லா இருக்கே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பகல் பொழுதுடைய இறுதி பகுதி, பகல் முடிய போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சூரியன் மறைகின்ற நேரத்தை எல் அப்படின்னா வந்து சூரியன், அந்த எல் படு அப்படின்னா சூரியன் எதிர்படுகிற நேரம், சூரியன் வந்து மறைய போகிற நேரம், அந்த நேரத்தை ஏற்பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கடுத்தது மாலை அப்படின்னா பார்த்தீங்கன்னா, கதிரவன் மறைந்த நேரத்திலிருந்து இரவு பொழுதினுடைய முன்பகுதி, முன்னிரவுன்னு சொல்லுவோம். சூரியன் மறைஞ்சாச்சு, இப்போ முன்னிரவு தொடங்குது, அந்த நேரத்தை மாலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து யாமம் அப்படின்னா நள்ளிரவு, இரவினுடைய நடுப்பகுதி. நல்லா நம்ம தூங்கிட்டு இருப்போம் இல்லையா, அதை ஜாமம்னு இன்னைக்கு சொல்கிறோம். பண்டைய தமிழர்கள் அது யாமம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வைகறை அப்படின்னா என்னென்னா, கதிரவன் தோன்றுவதற்கு முன்பு இரவு பொழுதின் இறுதி பகுதி. அதாவது இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூரியன் கதிரவன் தோன்றுவதற்கான நேரம் வந்துருச்சு, கிட்டத்தட்ட சூரியன் தோன்றக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னா அதை அதை வந்து வைகறை அப்படின்னு அந்த காலத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி பெரும்பொழுதுகள் ஆறு பார்த்தோம் இல்லையா, அந்த பெரும்பொழுதுகள் ஆறுக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் மாதங்கள்ல என்னெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா, இப்போ கார்காலம்ன்றது ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் அல்ல கூதிர்காலம் சொல்லுவாங்க, இது ஐப்பசி கார்த்திகை. முன்பனி காலம்ன்றது மார்கழி தை, பின்பனி காலம்ன்றது மாசி பங்குனி, இளவேனில் காலம்ன்றது சித்திரை வைகாசி, முதுவேனில் காலம்ன்றது ஆனி ஆடி. சரி, இந்த அன்பின் ஐந்திணைன்னு சொல்லக்கூடிய குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐந்து நிலங்களில் வாழ்ந்த மக்கள் பார்த்தீங்கன்னா உழைத்து பொருளீட்டு வாழக்கூடியவர்களாக இருந்தாங்களான்னா பாலை நிலத்தை தவிர மீதி இருக்கக்கூடிய நிலங்களில் உழைச்சி தான் பிழைச்சாங்க. அப்படி உழைத்து பிழைக்கக்கூடிய அந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா காதலிக்கிறது, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறது, இல்லறம் நடத்துவது, இந்த மாதிரி எல்லா விதமான செயல்பாடுகளும் ஈடுபட்டு வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை முறையை தமிழர்கள் என்ன மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா, உரிப்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து மனம் ஒத்து போய் அவங்க வந்து காதலித்து அதற்கு பிறகு அவங்க இல்லறம் நடத்துவாங்க. அதை அகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அக வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த அக வாழ்க்கையை சார்ந்து தான் அந்த உரிப்பொருளையும் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த அக வாழ்க்கைன்றது நம்முடைய பண்பாட்டினுடைய ஒரு கூறாக அந்த காலத்தில் பார்க்கப்பட்டிருக்கு. இப்போ குறிஞ்சி நிலத்துக்கான உரிப்பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடலும் கூடல் நிமித்தமும். முல்லை நிலத்துக்கான உரிப்பொருள் பார்த்தீங்கன்னா இருத்தலும் இருத்தல் நிமித்தமும். மருத நிலத்துக்கான உரிப்பொருள் பார்த்தீங்கன்னா ஊடலும் ஊடல் நிமித்தமும். நெய்த நிலத்துக்கான உரிப்பொருள் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். பாலை நிலத்துக்கான உரிப்பொருள் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். இது என்ன அது எனக்கு சரியா புரியலை அப்படின்றவங்களுக்காக சொல்கிறேன். புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் அப்படின்னா வந்து தலைவனும் தலைவியும் ஒன்றாக சேர்ந்திருத்தல் அப்படிதை புணர்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்புறம் இருத்தல்னா என்னென்னா பிரிவை பொறுத்திருத்தல். தலைவன் இந்த கால இந்த நிலத்தில் வாழக்கூடிய, அதாவது முல்லை நிலத்தில் வாழக்கூடிய தலைவன் பொருள் சம்பாதிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு காரணத்துக்காக தலைவியை விட்டு பிரிஞ்சு போவான். போயிட்டு திரும்ப நான் இவ்வளவு நாள் கழித்து வருவேன்னு சொல்லிட்டு போவான். அதை இந்த காலத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அதாவது மழைக்காலம் வரும்போது நான் வந்துடுவேன்னு சொல்லிட்டு போவான். அப்போ மழைக்காலம் வர்ற வரைக்கும் அந்த தலைவி அவனுக்காக காத்திருப்பான். அந்த காத்திருத்தல் அதுதான் இருத்தல் அப்படின்றாங்க. அதுக்கடுத்து மருத நிலத்தில் பார்த்தோன்னா ஊடல்ன்றாங்க. ஊடல்னா என்னென்னா தலைவன் தலைவிக்கு இடையே வரக்கூடிய ஒரு சின்ன கோபம், அடித்து மண்டை உடைக்கிற அளவுக்கு வர்றதெல்லாம் இல்லை. அந்த சண்டையெல்லாம் வந்து இதில் சேராது. ஊடல்ன்றது ஒரு சிறு சண்டை, சின்னதாக ஒரு கோபம். அது காலையில் தொடங்கி இரவுக்குள், மாலைக்குள், இரவுக்குள் அந்த சண்டை வந்து சரியாயிடணும். அதுதான் வந்து ஊடல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இரங்கல் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது பார்த்தீங்கன்னா நெய்தல் திணைக்கான உரிப்பொருள். பிரிவு தாங்காது தலைவி வருந்துதல். முல்லை நிலத்திலும் தலைவனை பிரிஞ்சு தலைவி இருக்கா, ஆனால் அதில் இவ்வளவு சோகம் வருத்தம்லாம் இல்லை. ஆனால் நெய்தல் நிலத்தில் அந்த தலைவி தலைவன் வரவுக்காக காத்திருக்கா. ஆனால் பிரிவு தாங்காது வருத்தத்தோடு காத்திருக்கா. ஏன் அப்படின்னா முல்லை நிலத்தில் பொருள் தேடி போன அந்த கணவன், அந்த தலைவன் திருமணம் பண்ணிறதுக்கு முன்னாடினா காதலன், திருமணம் பண்ணியிருந்தா அவனை வந்து கணவன் அப்படின்ற இதில் நம்ம வச்சுக்கிறோம். பொதுவாக திருமணம் ஆகாத ஒருத்தர்னு நம்ம வச்சுக்கிறோம். இப்போது அந்த பையன் வந்து பொருள் தேடி வருவதற்காக போகிறான், தலைவன் போகிறான். அவன் வந்து வந்துடுவான்ற நம்பிக்கை முல்லை நிலத்து தலைவிக்கு உண்டு. பெருசாக அவனுக்கு பாதிப்பு எதுவும் வராது. ஆனால் நெய்தல் நிலத்தில் கூடிய தலைவிக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வராது. ஏன்னா கடலுக்கு போகக்கூடியவன் திரும்ப வருவானான்னு தெரியாது. வரணுன்றது தான் அவனுடைய எண்ணம். ஆனால் வருவானான்ற நிச்சயம் இல்லை. அதனால் அவனுடைய பிரிவை தாங்க முடியாது. அதனால் வருத்தத்தோடு காத்திருப்பா. அதை நம்ம இன்னைக்கு கூட நம்ம இந்த காலத்தில் என்ன சொல்கிறோம், இரங்கல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? வருத்தத்தோடு காத்திருக்கு.
கடைசியா வந்து பாலை நிலத்துல பிரிதலும் பிரிதல் நிமித்தம் தலைவன் தலைவி இருவருக்குள்ள பிரிவு நிகழக்கூடியதை சொல்லக்கூடியது. அதனால இந்த ஐந்து நிலங்களுக்கும் ஐந்து விதமான உரிப்பொருள்களை சொல்லியிருக்காங்க. இது சங்ககால பாடல்களை நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி தெரிஞ்சுக்கங்க. ஒரு அகத்திணை பாட்டு இருக்கு அப்படின்னா, இப்போ நற்றிணையில ஒரு பாட்டு, குறுந்தொகையில ஒரு பாட்டு, இந்த மாதிரி எட்டு தொகை பத்து பாட்டுல வரக்கூடிய பாடல்கள், அகம் சார்ந்து வரக்கூடிய பாடல்கள்ல என்ன திணை சார்ந்தது அப்படின்றத தீர்மானிக்கிறதே உரிப்பொருள் தான். அந்த பாட்டு எதை சார்ந்து வந்திருக்கு அப்படின்றத பொறுத்து தான் இருக்கும். ஏன்னா உரிப்பொருள் மயங்குவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முதற் பொருளில் நிலமும் மயங்காது, மற்றதான் மயங்கு வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. இது திணை மயக்கம்னு கூட சொல்லுவாங்க. அதனால உரிப்பொருள் அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த உரிப்பொருள் என்பது அந்த நிலத்தில் வாழக்கூடிய மக்களுடைய அந்த வாழ்க்கை முறை சார்ந்ததாக அமைஞ்சிருக்கும். சரி, இப்படிப்பட்ட இந்த காலச்சூழல்கள்ல, இப்படிப்பட்ட நிலங்கள்ல வாழ்ந்த தமிழர்கள் அவங்க களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கை என்கிற இரண்டு விதமான வாழ்க்கை முறையை வாழ்ந்திருக்காங்க. இதை கைகோள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன களவு கற்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முதல்ல நம்ம களவுன்றது எடுத்துக்கிட்டோம்னா திருமணத்துக்கு முன்பான வாழ்க்கை, கற்புன்றது திருமணத்துக்கு பின்பான வாழ்க்கை. ரொம்ப எளிமையாக நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். சரி, இப்போது திருமணத்துக்கு பின்பான வாழ்க்கை நம்ம இன்னொரு காணொலியில் விளக்கமாக பார்க்கலாம். திருமணத்துக்கு முன்பான வாழ்க்கை, அதாவது களவு வாழ்க்கையை பற்றி மட்டும் இப்போ பார்க்கலாம். முதல்ல ஒரு தலைவன் தலைவி ரெண்டு பேரும் வந்து காதலிக்கிறாங்க அப்படின்னா அது தெய்வத்தினால் நிகழலாம் அல்லது திட்டமிட்டும் நிகழலாம். ஒருத்தரை பாக் பார்த்து அவங்க மேலே வந்து காதல் வருது அப்படின்றதுக்கு இயல்பாகவே வந்து தோணலாம். இல்லை நம்ம சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் வந்து தெய்வத்தினுடைய செயல் அப்படின்ட்டு அப்படியும் கூட வந்து இந்த சந்திப்பு நிகழலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு தலைவனும் ஒரு தலைவியும் சந்திக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த சந்திப்பு மனம் ஒத்துப்போன சந்திப்பாக இருந்தால் அது காதலாக மலரும், அன்பாக மலரும். அது அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி செல்லும், அதாவது திருமணத்தை நோக்கி செல்லும். இதைத்தான் வந்து அகம்னு சொல்கிறாங்க. சரியாக சொல்லணும் அப்படின்னா அகம்ன்றதுக்கு பல பேர் பலவிதமான விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இங்கே ஒரு விளக்கம் பார்க்குறோம். பல வகையான ஒத்த தன்மைகள் கொண்ட தலைவனும் தலைவியும் அல்லது ஒருத்தனும் ஒருத்தியும் கூடும் காலத்தில் பிறப்பது இன்பம். அது இன்னது என்ற சொற்களால் விளக்க முடியாது. ஒத்த அன்பால் இணையக்கூடிய ரெண்டு பேர், அந்த தலைவனும் தலைவியும் அவங்க அனுபவிக்கக்கூடிய இன்பம் என்பது வெளியே சொல்ல முடியாது. இன்னைக்கு நம்ம காதலிக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் வந்து வெளியே நான் இப்படி இருந்தேன், அப்படி அங்கே போனேன், இங்கே போனேன் அப்படின்லாம் வந்து பரிமா மற்ற நண்பர்கள்கிட்ட பரிமாறிக்குவாங்க. அப்படிப்பட்ட பண்பாடு தமிழகத்தில் இல்லை.
எப்படி இருந்திருக்காங்கன்னா, இருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய எல்லாமே இருவருக்குள் மட்டும்தான் வச்சிருந்துருக்காங்க. அவங்களுக்குள்ள தான் எல்லா விதமான ரகசியங்களும் இருந்திருக்கு. அவங்க அதை மகிழ்ச்சியாக அந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. அது உள்ளத்தால் உணரக்கூடியதாக இருந்திருக்கு. வார்த்தையால் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அக வாழ்க்கையை தான் நம்முடைய முன்னோர்கள் தமிழர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. அந்த இன்பத்தை தான், அந்த அக இன்பத்தை தான் அ- அதை ரொம்ப ஒரு மேம்பட்ட இன்பமாக கருதி வாழ்ந்திருக்காங்க. அதுதான் களவு வாழ்க்கையினுடைய தொடக்கம். இங்கே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் ரெண்டு பேரும் விருப்பப்பட்டால் மட்டுமே வரக்கூடியது அகத்திணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ரெண்டு பேரையும் திருமணத்தை நோக்கி கொண்டு போகணும். ஏன்னா தமிழருடைய அஹ், திருமண முறை பார்த்தீங்கன்னா காதல் திருமணங்களாகத்தான் அஹ், அதிகபட்சம் இருந்திருக்கு. அந்த காதல் திருமணங்கள்ன்றது மனசொத்து போய் அவங்க காதலிக்கிறாங்க. அதற்கு பிறகு அவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் வந்து அதை ஏற்றுக்கொண்டு அதை திருமணத்தில் கொண்டு போய் முடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதனால் மனம் ஒத்திருந்தால் மட்டும்தான் அந்த காதல், அ அந்த விருப்பம் திருமணத்தில் கொண்டு போய் முடியும். அதனால் மனம் ஒத்திருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப குறிக்கோளாக தமிழர்கள் அந்த காலத்தில் இருந்திருக்காங்க. அதே மாதிரி அ ஒருத்தரை மனசில் நினச்சிட்டா இன்னொருத்தரை காதலிப்பதில்லை என்கிற எண்ணத்தோடு வாழ்தல் தான் களவு வாழ்க்கையாக அன்றைய தமிழர்கள் இருந்திருக்காங்க. இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம அவங்களுக்குள்ள அந்த காதலை பரிமாறிக்கிறாங்க. அ அதை இயற்கை புணர்ச்சி, இடந்தலை பாடு, பாங்கர் கூட்டம், பாங்கியர் கூட்டம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதாவது ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. மீண்டும் அவங்கள சந்திக்கணும் அப்படின்ற எண்ணம் தோணுச்சுன்னா, மீண்டும் போய் அதே இடத்துல நே- ஏற்கனவே சந்திச்ச அதே இடத்துல சந்திக்கிறதுக்கு பேர் இடந்தலை பாடுன்னு சொல்லுவாங்க. அது தோழனை கூப்பிட்டு போயிட்டு சந்திச்சா அதை வந்து பாங்கர் கூட்டம்னாங்க. தோழியரை கூப்பிட்டு போய் சந்திச்சா பாங்கியர் கூட்டம் அப்படின்னுவாங்க. இப்படி சந்திப்புகள் நிகழும்போது அவங்களுக்குள்ள அன்பு பரிமாற்றம் அதிகமாக நடக்கும். அதனுடைய விளைவாக மீண்டும் மீண்டும் வந்து சந்திப்பாங்க, அன்பை பரிமாறிக்குவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து தோழி இப்படியே சந்திச்சுக்கிட்டு இருந்தால் இது சரிப்பட்டு வராது, இது கல்யாணத்தில் போய் முடியணும் அப்படின்றதுக்காக தோழி தோழி வந்து என்ன பண்ணுவாங்க, சில விஷயங்களை செய்வாங்க. அ அதற்கு அடுத்ததாக அறத்தொடு நிற்றல் அப்படின்ற ஒன்று நிகழும். அதாவது அ தலைவன் தலைவி கிட்ட தன்னுடைய காதலை வெளிப்படுத்துகிறான். அப்புறம் தலைவி அதை ஏற்றுக்கிட்டு காதலிக்கிறாங்க. இது திருமணத்தில் முடியணும்னா இந்த செய்தியை தலைவி தோழி கிட்ட சொல்லுவாள், தோழி செவிலித்தாய் கிட்ட சொல்லுவாள், செவிலித்தாய் நற்றாய் கிட்ட சொல்லுவாள். நற்றாய் அவங்க குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசி இதை திருமணமாக செய்து, அதாவது கற்பில் முடிய வைப்பாங்க. அப்படி இல்லை, இந்த திருமணத்தில் இடையூறு இருக்குது அப்படின்னா வந்து அந்த சமயத்தில் அவங்க வீட்டை விட்டு வெளியேறி தனியாக போயிட்டு அந்த திருமண நிகழ்வை நிகழ்த்தி கொள்வதற்கான சூழல் இருந்ததுன்னா அதையும் வந்து அந்த காலத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. அதை உடன்போக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் என்ன ஒன்றா, இப்படி களவு வாழ்க்கையில் இருந்த அந்த ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியேறுறாங்க. வெளியேறி போனாலும் கூட அவங்களுடைய அந்த மன உறுதியை பார்த்த அந்த பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்களாம், அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சுருவாங்களாம். இது எவ்வளோ காலத்து நடக்கும்னா, இரண்டு மாத காலத்துக்கு மேலே இது நீடிக்க விட்டது இல்லையா. அப்போ ரெண்டு மாதத்துக்குள்ளே இவங்க மன உறுதியோடு இருக்காங்க, ஒருத்தர் ஒருத்தர் வந்து விரும்புகிறாங்க, இவங்க வந்து திருமணம் பண்ணிட்டு வாழணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அவங்களுக்கு பெற்றோர்கள் திருமணம் செய்து வைத்து அழகு பார்த்துருக்கிறார்கள். ஏன்னா வேற என்ன வேணும், ரெண்டு பேரும் ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால தான் ஒன்றாக சேர்ந்து வாழ்வதற்கு துணிஞ்சு வெளியே போகிறாங்க அந்த காலகட்டத்தில். அப்படி போகியும் ரெண்டு மாதம் ஆன பிறகும் கூட அவங்க வந்து ரெண்டு மாதம் அப்படின்னு பெரிய காலகட்டம் அந்த காலத்துலலாம். அப்போ வந்து அப்போவுமே அவங்க ஒருவரை ஒருவர் பிரியாமல் இருக்காங்கன்னா அப்போ திருமணம் பண்ணி வைக்கிறதுல தவறே கிடையாதுன்னு சொல்லிட்டு திருமணம் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போது அந்த திருமணம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தை தான் களவு வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட காதலை தான் சங்க காலத்தில் வாழ்ந்த புலவர்கள்லாம் வந்து மிகச்சிறந்த ஒரு பாடல்களாக ஒரு பண்பாட்டு பதிவாக எழுதியிருக்காங்க. என்ன பண்பாடு இருக்குதுலன்னா, தான் விரும்பிய ஒருத்தரையே திருமணம் செய்து கொண்டு இறுதி வரைக்கும் வாழ்கிறது அப்படின்ற அந்த பண்பாடு தமிழ் மண்ணில் காலம் காலமாக இருந்திருக்கு. ப பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இருக்குது அப்படின்றது ஒரு சிறந்த பண்பாடு. ஏன்னா அந்த காலகட்டத்தில் பிற நிலங்களில் வாழ்ந்த மக்களுக்கு அப்படிப்பட்ட பண்பாடு இருந்ததாக தெரியல. அதனால் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழர்கள், சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த அந்த தமிழர்கள், பண்பட்ட நிலத்தில் வாழ்ந்த அந்த தமிழர்கள், ஒருத்தர் பிடிச்சிருந்தா அவங்களோட ம- மட்டுமே தங்களுடைய வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த உயர்ந்த பண்பாட்டை கொண்டவர்களாக இருந்திருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட அந்த அக இலக்கியங்களை பாடலாக எழுதக்கூடிய அந்த பாடலாசிரியர்கள், அந்த புலவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த முதற் பொருளையும் உரிப்பொருளையும் ரொம்ப அழகாக வந்து பயன்படுத்தி பாட்டு எழுதியிருப்பாங்க. அதில் அந்த பாடலை இன்னும் எளிமையாக புரிந்து கொள்வதற்கு, அதாவது அதை ஒரு காட்சி மாதிரி, நம்ம கண்முன்னே நிற்கிற ஒரு காட்சி மாதிரி அதை உருவாக்கணுன்றதுக்காக கருப்பொருள்களை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கருப்பொருள்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொல்காப்பியர் காலத்தில் எட்டு வகையான கருப்பொருள்களை சொல்லியிருக்காரு. அது தெய்வம், உணா, மா, மரம், புல், பறை, செய்தி, யாழின் பகுதி, இது மாதிரி எட்டு விதமாக சொல்லியிருக்காரு. ஆனால் அவ்வகை பெறவும் அப்படின்னு சொல்லதன் அடிப்படையில் பின்னாடி வந்து பதினான்காக அதை வரையறுக்கிறாங்க. அதாவது அணங்கு, உயர்ந்தோர், அல்லோர், புல், விலங்கு, ஊர், நீர், பூ, மரம், உணா, பறை, யாழ், பண், தொழில். இந்த மாதிரி வரக்கூடிய பதினான்கு விதமான கருப்பொருட்களையும் அவங்களுடைய சங்ககால புலவர்கள் அவங்க எழுதின பாட்டுக்குள்ள அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது பாட்டை இன்னும் அழகுபடுத்துவதற்காகலாம் இல்லை, அந்த பாட்டை இன்னும் தெளிவுபடுத்துவதற்காக, அந்த சூழலை தெளிவுபடுத்துறதுக்காக. நம்ம தெருக்கூத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த தெருக்கூத்து நாடகத்துக்கு பின்னாடி வந்து திரை போடுவாங்க இல்லையா? வண்ண வண்ணமான திரை. அந்த மாதிரி. அதுக்கு பிறகு திரைப்படங்களில் நம்ம சோகமான காட்சினா ரொம்ப பச்சை பசேல்னு இல்லாமல் காஞ்சி போன இடத்துல எடுக்கிறது. நல்ல மகிழ்ச்சியான செய்தின்னா பச்சை பசேல்னு இருக்க இடத்துல வந்து எடுக்கிறது. காட்சிகளை பதிவு செய்வாங்களா? அந்த மாதிரி ஒரு பாடலுடைய அந்த சூழலை எளிமையாக விளக்கிறதுக்காக இது போன்ற பதினான்கு விதமான கருப்பொருள்கள் சிலவற்றை வந்து நம்முடைய தமிழ் அறிஞர்கள், புலவர் பெருமக்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் மூலமாக எழுதப்பட்ட ஒரு பாட்டு, தலைவன் தலைவியுடைய காதலை சொல்லக்கூடிய ஒரு பாட்டு, அவங்களுடைய மனதை சொல்லக்கூடிய ஒரு பாட்டு, இன்றைக்கு வரைக்கும் தமிழருடைய பண்பாட்டு கலை கலாச்சாரத்துடைய அடையாளமாக, கலை பொக்கிஷமாக இருந்து கொண்டிருக்கிறது நமக்கெல்லாம் வந்து ஒரு பெருமையான செய்தி. இது போன்ற இன்னும் நிறைய செய்திகளை நம்ம காணொலியில் தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். இதற்கு அடுத்ததாக நம்ம கற்பு வாழ்க்கை எப்படி இருந்தது, எப்படி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க, எ என்ன மாதிரி குழந்தை குட்டிகள்லாம் பெற்றுட்டு எப்படி அவங்க மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்க அப்படின்றதெல்லாம் பற்றி விரிவாக நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த சேனலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நம்ம சேனலில் ஏற்கனவே தொல் பழங்காலம், பழைய கற்காலம், புதிய கற்காலம், உலோக காலம் சார்ந்த அகழ்வாராய்ச்சி சார்ந்த வீடியோக்கள்லாம் போட்டிருக்கோம். இன்னும் நிறைய வீடியோக்கள் போட போகிறோம். பார்த்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.